இந்த ஆளுநர் ரவி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டிலிருந்து இந்த திருவள்ளுவரை பற்றி பேசுவது என்ற ஒரு ஒரு வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறார். இதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், திருக்குறள் திருவள்ளுவர் என்பது தமிழர்களின் ஒரு ஒரு மிகப்பெரிய உயர்ந்தபட்ச மரியாதைக்குரிய ஒரு நூல். இது தமிழர்களுக்கே உரியது என்று சொல்வது சொல்வதை நாம் அனுமதிக்க முடியாது என்ற ஒரு மன ரீதியான ஒரு மனநோய் என்று கூட சொல்லலாம். அந்த நோய் சார்ந்துதான் இந்த திருக்குறளை ஒரு ஒரு காவி மரபுக்கும் ஒரு ரிஷியாக திருவள்ளுவரை சொல்லுகிற மரபுக்கும் அது சார்ந்து வரக்கூடிய ஒரு இன்றைக்கு ரொம்ப இப்போ மிக ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்குள் உருவான ஒரு சமய மரபு, இந்துத்துவ மரபு என்று சொல்லக்கூடிய ஒரு சமய வெறிக்குள் திருவள்ளுவரை அடைக்க பார்க்கிற ஒரு ஒரு மனநிலைமை அவருக்கு இருக்கிறது என்றே கருதுகிறேன். தை மாதம் ஜனவரி பதினைஞ்சு ஒரு திருவள்ளுவர் நாள் என்று நம்முடைய அரசும் தமிழர்களும் கொண்டாடக்கூடிய அந்த ஒரு கொண்டாட்டத்தை ஒரு வைதீக மரபாக மாற்ற வேண்டும். அதை ஒரு ரிஷி மரபாக, அதை ஒரு இயற்கை மரபு சார்ந்த தமிழ் மரபுக்கு எதிராக அதை காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் இந்த வைகாசி நாளை எடுத்துக்கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஒரு சமஸ்கிருத ஆரிய மரபில் வந்த எல்லா கோயில்களிலும் இந்த வைகாசி இந்த நாளில் அவர்கள் விழா கொண்டாடுவதும் அது சார்ந்து நடப்பதும் நடக்கிற அந்த அந்த வைதீக மரபைக்குள் திருவள்ளுவரை ஒரு அவைதீக மரபாக இருப்பவரை கொண்டு சேர்க்கிற ஒரு அடிப்படையற்ற ஒரு தந்திரம், அதிகார வெறி. இந்த ஆளுநர் ரவி என்பவர் அவருடைய இளமை வயதிலேயே இந்த ஆர்எஸ்எஸ் பயிற்சி பெற்று அந்த ஆர்எஸ்எஸ் கருத்து நிலையிலேயே வளர்ந்து வந்து பின்னர் ஒரு காவல்துறையினுடைய அதிகாரியாக இருந்து அந்த காவல்துறை சார்ந்த அந்த பல்வேறு பயிற்சிகளை பெற்ற ஒரு மனிதர். எனவே ஒரு ஆர்எஸ்எஸ்காரனாக கவர்னர் பாஜகவுக்கு ஏற்படுகிற ஒவ்வொரு கட்டத்திலும் இப்படி தொடர்பு தொடர்பு இல்லாத கூச்சல்தனமான தர்க்கமற்ற கருத்துக்களை சொல்வதன் மூலம் ஒரு, அதாவது மீடியா அட்டென்ஷன் என்று சொல்வார்கள், ஊடகத்தில் தன் தன்னுடைய இருப்பை தான் இப்படி வந்திருக்கிறேன் பேசுகிறேன் என்று சொல்லுகிற ஒரு தன்மையை வெளிப்படுத்துவதற்கான ஒரு ஒரு அடிப்படையான மனநோய் என்றே நான் அதை சொல்வேன். ஆளுநர் ரவி வந்து நான் அவரை நான் எப்படி பார்க்குறேன்னு சொன்னால், ஒரு வரலாற்று பூர்வமோ அல்லது ஒரு தமிழ் மொழி பண்பாடு வேறு, ஆரிய சமஸ்கிருத பண்பாடு வேறு, இதில் நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை வெவ்வேறாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்துதான் ஒரு வரலாற்று மனநிலைமையோடு இவற்றையெல்லாம் பேச வேண்டும் என்கிற மாதிரியான ஒரு மனநிலை இல்லாதவர் என்று சொல்லலாம். அல்லது அப்படியான அந்த வரலாறு கூட அவருக்கு தெரிந்திருக்குமா என்பது எனக்கு தெரியவில்லை. அவருக்கு ஒரு கண்ணை கட்டி இந்திய வரலாறு பற்றி சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு இந்துத்துவ மதம் சார்ந்த வரலாறு மட்டும்தான் அவருக்கு தெரிகிறது. ஆகையினால் எல்லாவற்றையும் அந்த கண் அந்த கண்ணாடி போட்டுக்கொண்டே பார்க்கிறார். அப்படி பார்ப்பதை நம்முடைய தமிழ் சமூகம் என்ன செய்வது? ஒரு ஒரு அதிகார உயர் அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டு அவர் பேசுகிறார். அப்படி பேசுகிற பொழுது எந்த அடிப்படை உண்மையும் தர்க்கமும் இல்லை என்பது எல்லோரும் தெரிகிறது. அவர் பேசுவதை கேட்டால் ஒரு வகையான சிரிப்பு தான் வருகிறது. என்ன பேசுகிறார் இவர்? இவர் பேசுவதற்கும் இந்த உண்மைக்கும் வரலாற்றுக்கும் தர்க்கத்துக்கும் என்ன உறவு? இப்படியெல்லாம் எந்த அடிப்படையும் இல்லாது வரலாற்றை பொய் பொய்யாக திரித்து திரித்து இவர்கள் விரும்புகிறது மாதிரி பேசக்கூடிய ஒரு ஒரு அதிகாரத்தை இவருக்கு யார் கொடுத்தது? இதுக்கு எதிராக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பொழுது தமிழறிஞர்களெல்லாம் ஒரு நீண்ட பெரிய அறிக்கையை உருவாக்கி அதை சமூக ஊடகங்களில் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். நேரடியான களம் சார்ந்த போராட்டங்கள் அவருக்கு எதிராக நடத்துகிறார்களா என்று சொன்னால் அது இல்லை. என்னை பொறுத்தவரை அப்படியான ஒரு போராட்டத்தையும் அவருக்கு எதிராக நடத்த வேண்டிய தேவை தமிழ் சமூகத்துக்கு இருப்பதாகவே கருதுகிறேன். இவர் பேசுகிற இந்த பேச்சு இன்னும் இதே மாதிரி தொடர்ந்தால் நிச்சயமாக அப்படி ஒரு நிலைமை உருவாகும் என்றும் நம்புகிறேன்.